நூறுவாயிருக்கு நீதி ஐம்பது ரூபா கொடுங்க பழைய சரியா போச்சு எனக்கு ஒரு மகன் பீரப்பான் அவன் என்னை போலவே இருப்பான் தண்ணிய குடி அதனும் புளியா நம்ம வீட்லயும் புளியவர் தான் என்ன ஒத்துவ பார்த்தீங்களா தாடு

விஷயம் சொல்ல அந்த ஊர்ல நமக்கு ஒரு செட்டப் இருக்குதுங்க தாராபுரம் தாராபுரமா தாராங்க பெருமாள் கோயில் வீதியில் பெருமாள் கோயில் வீதியா வீட்டு நம்பருக்கா இருபத்தி ரெண்டா அந்த பொண்ணு பேர் என்ன சாவித்ரி ரமணிங்க

Fuera, ¿Eh? fuera. mm

என்ன தொரப்பு ஐயோ என்ன என்ன கேள்வி கேட்டீங்க நாங்க அக்கா தங்கைங்க நாலு பேரு அத்தனை பேரும் உட்கார்னீங்க எங்க நாலு பேத்துக்கு நாலு பச்ச வாள தண்ட கொடுங்க இப்பவே இடையில ஏறி கட்டறங்க ஏறி கட்டற ஏறி யாரை ஏய் துலகில கணக்காம்போ இடுப்புல போய் தாம்பர் உட்காருங்க சில பேருக்கு போய் சொல்றதே வேலையா போச்சு அவசரத்துக்கு சில போய் சொல்றதாங்க அப்படி போய் சொல்ற புழு புடுத்தானு சாவா யார சொல்றீங்க நான் பொதுவா சொல்றேங்க ஏங்க அப்புறம் தரவரம் போல போல் இருக்கு யாரு சொன்னது மூஞ்சி பத்தாலும் தெரியுது பாக்கறதுக்கு அப்படித்தானுங்க இருக்கும் நம்ம டெக்னிக்கா அப்படி போகாத மாதிரியே இருக்கும் தப்புன்னு போயிட்டு வந்துருவேன் போனீங்களா போன நேரம் ஆனமஸ்க்கு நேரத்துல போனீங்களா

எங்க தானா இங்க இருக்கடா இவன் தெரியுமா உங்களுக்கு அந்த முதல்ல வாங்கிட்டு இருந்தா யாரு பொண்டாடியை வாங்கணும் இவன் வாங்கிட்டு இத பாருங்க அந்த பொண்ணுக்கு நான் டை மாம அவங்க அப்பா இவனுக்கு பொண்ணை கொடுத்துட்டு எனக்கு லெட்டரையும் போட்டான் மாப்பறை தருதலையா தெரிஞ்சுட்டு இருக்கிறான் செட்டப் செட்டப்னு அழைச்சிட்டு இருக்கிறேன் அவங்க ரெண்டு பேருக்கும் ஒன்னு சேர்த்து வைங்க அதுக்காக தான் இங்க வந்து அந்த பொண்ணு நானும் சேர்ந்து இந்த நாடகத்தாண்டனும் சேய் அடுத்தவன் பொண்டாடிய பாக்குறதும் தப்பு நினைக்கிறதும் தப்புடா உன் பொண்டாட்டி ஒருத்தன் பின்னால் சுத்துறான் ஒன்னும் ஒரு இட கூட்டிட்டு வந்துட்டேல ஆமா அப்படித்தாங்க மத்தவங்களுக்கு முதல்ல இவனுக்கு வேலை வெளியே போச்சிடுறான் இது எங்க பிரச்சனை இது எதுக்கு நான் கை கொடுக்க கல்யாணமா எத்தனை வருஷம் ஆச்சு வருஷம் ஒரு புழு பூச்சி உண்டா அறுக்க மாட்டா தவ இடுப்புல எடுத்துக்கிற அறுபத்தி எட்டு கருக்கருவாளு உள்ளிருப்போம் அடுத்து